ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. இன்றைய டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு நாளில் ரெண்டு நாள் சேர்த்தெடுத்த vlog தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட்டிங் போகிறதுக்காக வந்திருக்கோமுங்க. இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்முடி டேம். நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தள்ளி தாங்க இருக்குது. நிறைய உறவுகள் போட்டிங் போக கேட்டுட்ருக்காங்க. அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேங்க.
போட்டிங்காக ஓடி அவசரமா வந்தோம்ங்க. அதான் வந்து நிக்கிறோம். வெயில் மண்டை போட்டிங் போக இவங்க எல்லாம் ரெடியா நிக்கிறாங்க.
इधर से
நீங்க வாங்க, தண்ணிக்குள்ள உங்களுக்கு கூட்டிட்டு வாங்க. ஆ, நான் வரவே மாட்டேன், நான் மட்டும் போட்டிங் போக மாட்டேன்னு சொல்லி நிக்கிறேன்.
उधर से अच्छा है, बैकग्राउंड में आएगा, बैकग्राउंड पूरा है।
கௌரி வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க, அதனால போயிட்டு வாங்க அப்படின்ட்டு. தண்ணி குடிக்கவா? சேர்த்துதான் அஞ்சு பேரு.
என்னை ரொம்ப வற்புறுத்தி கேட்டாங்க. ஆனால் நான் தான் வரல அப்படின்னு சொல்லிட்டேங்க. எனக்கு ரொம்ப பயம்ங்க தண்ணிக்குள்ளே போகிறது, ஏன் அப்படின்னே தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக நீ மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். என்கிட்ட பிடிக்காத விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒன்று தான். இந்த தண்ணியை பார்த்தா பயம், இந்த மாதிரி தலை சுற்றும் அப்படிங்கிற ஒரு அச்சத்திலே ஒதுங்கி ஒதுங்கி இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் நீச்சல் பழகணும், இந்த மாதிரி தண்ணியில் போட்டிங்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு நானும் ஆசையாக இருக்கேங்க. யாருமே அப்படி பயப்படாதீங்க என்ன மாதிரி. நம்ம தைரியமாக எப்பயுமே இருக்கணுமுங்க.
சன்சி சுகஸ்தி சுதானமா போயிட்டு வாங்க. ஆல் the best, enjoy. போயிட்டு வாங்க தங்கங்களா.
அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போட்டிங் போகிறாங்க. அதை பார்க்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் போகலை அப்படிங்கிற குறையெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் அவங்க போகிறத பார்க்குறப்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். நானும் மச்சானுமே இங்கே உட்காந்துருந்தவங்க, அவங்க போயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு. ஒரு போட்டில் வந்துட்டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாங்க. அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு அவங்க சொன்னாங்க. அதில் வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து தான் போனாங்க. ஏழு பேர் போனாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க.
பயந்துகிட்டு நான் இங்க நிக்கிறேன். தைரியமானவங்க போட்ல ஏற அங்க போயிட்டாங்க. செட் ஆகாது நம்மளுக்கெல்லாம். பக்கு பக்கிங்குது. இது போட்டோ எடுக்கவே இங்க வாங்க, நான் வர மாட்டேன்ட்டேன். சரி அவங்க போயிட்டு வரட்டும், நம்ம இங்க இருந்தே பாத்துக்கிறோம். பாய்.
இது ஸ்பீடு போட்டுன்னு நினைக்கிறேங்க இதுக்கு பேர். அப்படியே அவங்களாம் ரொம்ப ஜாலியாக பாருங்களேன். கௌரி குட்டீஸு எல்லாம் முன்னாடியே உட்காந்துக்கிட்டாங்க. எம்மா, அவங்க தைரியமானவங்க தான் உண்மையாகவே. குழந்தைகளும் அவங்க எல்லாருமே அப்படின்னு நினச்சிக்கிட்டேங்க. எனக்கு இதை பார்க்கையிலேவும் வடிவேல் சார் சொன்ன மாதிரி அப்படியே உள்ள பக்கு பக்குங்குதுங்க. அவங்க வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியெல்லாம் உட்கார வச்சாங்க. அந்த பேலன்ஸ் பண்ணணும் போலங்க வெயிட்டு. அதை வச்சுட்டு அப்படியே ரிவர்ஸ் போகுது பாருங்க. எனக்கு அப்படியே நடுங்குதுங்க. ஆனால் போட்டிங் போகிறவங்க பாருங்களேன், போனால் இந்த மாதிரி போகணுங்க. இவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்களேன். அவங்களுக்கு பயம் தெரியல. என்ன அப்படின்னு நான் என்ன ஆறுதல் படுத்திட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீச்சல் தெரியும் அவங்களுக்கு. அதான் அவங்க வந்துட்டு தைரியமாக இருக்காங்க அப்படின்ட்டு. நீச்சல் தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் தைரியம் வந்து எப்பயுமே நம்ம எல்லார்கிட்டையும் இருக்க வேண்டிய ஒன்றுங்க.
சரிங்களா? இது பாருங்களேன், அங்கே அணைக்கட்டு பக்கத்தில் தாங்க தண்ணி குறைஞ்சிருக்குங்க. நம்ம ஆனையிறங்கல் டேம் போனோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து தண்ணி திறந்து விட்டு பூப்பாறை வழியாக வருங்க. இடையில நிறைய வாட்டர் ஃபால்ஸு இதெல்லாம் கடந்து தான் இந்த டேமுக்கு வருது. இது வந்து பொன்முடி டேம்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது வந்து இங்கே வந்து இப்போதைக்கு இந்த போட்டிங் நிறைய டூரிஸ்ட் வர்றாங்க அப்படிங்கிறதுக்காக இங்கே மட்டும் கொஞ்சம் தண்ணி திறந்து விட்டுட்டு மற்றதெல்லாம் தேக்கி வச்சுருக்காங்க. டேமெல்லாம் நிறைஞ்சிருக்குங்க, மழை காலத்துலலாம் அப்படியே நிறைஞ்சிருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாயிருக்குங்க. அவங்க போயிட்டு வர்றதுக்கு ஒரு எப்படியும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். இது கடைசி ட்ரிப்பு அப்படிங்கிறதுனால அவர் ரெண்டு சுற்றி சுற்றி ரெண்டு ஆட்டு ஆட்டி அதுக்கப்புறம் தான் இறக்கி விட்டார். எனக்கு அதை பார்க்கும்போது உசிரே போயிடுச்சு, குட்டீஸ் எல்லாம் இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு பயம் வேற. ஆனால் அவங்க சூப்பராக என்ஜாய் பண்ணி போயிட்டு வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. எப்படி இருந்தது அப்படிங்கறத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? எப்படி இருந்தது சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பரா இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு, செம்ம சூப்பர்.
என்ஜாய் பண்ணிட்டீங்க? செமையா என்ஜாய் பண்ணிட்டோம்.
ஓ, ஒரு டைம் நான் போட்டிங் போயிருக்கேன், அந்த கால்லயே முதிப்போம்ல, அது கடுப்பாயிடுச்சு அந்த பெடல் பண்ணுது.
பெடல் ஆ
ஆனா இது இதுங்காட்டி இப்படி சல்லு சல்லு சல்லுன்னு சூப்பரா இருந்தது. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்டா நல்லா இருந்துச்சுல்ல?
ஹாப்பியா இருக்கு.
ஆ, இப்போ இதெல்லாம் அனுபவிக்கிறது சொல்லுங்க.
தனுசி எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சு.
செம்ம போட்டிங்கோட ஆசையை மஞ்சு தான் நிறைவேற்றினாங்க. Thanks. அப்போ அந்த ரெண்டையும் அந்த ரெண்டையும் பாருங்க.
தம்பி கோபாலு ஆமா, அவங்க இன்னி அந்த ஆசையில இருந்து வெளியே வரலவே இல்ல.
அவங்க ரெண்டு பேரும் நாங்க மறுபடியும் போட்டுக்கு போறதுக்காக பிளான்.
சரி பையன் நீ பார்க்ல சுத்திக்கிற சொல்லிட்டாங்க, வாங்க போவோம்.
ஆ, போலாம் வாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் மேலே ஏறி வந்த உடனேவும் இந்த டேம்லேயேவும் ஒரு பார்க் இருக்குங்க. அந்த பார்க்கு கிட்ட வந்துட்டு குதிரை சவாரி, இந்த ட்ரக்கிங் கூட்டிகிட்டு போகிறது, ஜீப்பு சவாரி இது எல்லாமே இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் வந்துட்டு ஆசைப்பட்டு அதில் ஏறிக்கிட்டாங்க. குதிரை மட்டும். ஜீப்பு சவாரி தான் நம்ம மூணாரெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டோமே, அதனால் அதெல்லாம் நாங்கள் வேண்டாம் அப்படின்ட்டோமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த பார்க்குக்குள்ளே ஊஞ்சாலுங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே ஊஞ்சால் ஆடலாம். ஆனாங்க இந்த குட்டீஸுங்க வந்துட்டு செமையாக என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் அந்த குழந்த மாதிரி இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு அப்படின்னு எனக்கும் தோணுச்சுங்க. இந்த மரம் பார்த்தீங்களா, எத்தனை வருஷம் இருக்குன்னு நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். என்ன ஒரு அதிசயம், என்ன ஒரு அழகு அமைப்பு, இயற்கையின் வரங்களில் சேர்ந்த ஒன்று தான் இந்த மரமும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. ஆலமரம் அப்படின்னா சும்மாவா என்னங்க, நிழலும் கொடுக்கும், நிறைய கருத்துக்களும் நிறைய எடுத்துக்காட்டுகள் எல்லாமே நம்மளை வந்துட்டு ஞாபகப்படுத்துகிற ஒரு மரம். அப்புறம் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஆக்சிஜன் பிளான்ட்டு அப்படின்ட்டு, இந்த வாயு வந்து சுத்தப்படுத்துகிற ஒரு மரம் அப்படின்ட்டு. என்னென்ன இயற்கை தன்னைத்தானே சுத்திகரிக்க பல வழிகள் கண்டு அறிந்து வச்சிருக்கு. இதெல்லாம் இயற்கை சார்ந்தது தானுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சாலுங்க. நானும் கௌரியும் பார்த்ததுமே சின்ன குழந்த மாதிரி ஏறி உக்காந்துக்கிட்டோம். இதை பார்க்கும் போது எங்களுக்கு சிரிப்பாக வருதுங்க. நாங்கள் என்னென்ன இருக்கோ அத்தனை இதில் ஏறி கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஒரு கவலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இவங்க ஊருக்கு கிளம்பிடுவாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. மனசுக்கு ஒரு வலி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிங்கி பாப்பா கூட இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு அப்பப்போ ஒரு தாக்கத்தை கொடுத்துட்டு தாங்க இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஸ்பெஷலாக வந்துட்டு கௌரி அண்ணா பசங்க எல்லாரும் சேர்ந்து சூப்பரான டிஷ் சமைச்சு கொடுத்தாங்க.
புரியுமா என்ன பண்றீங்க?
சரி வாங்க அதான் பார்க்க போகிறோம்.
ரெண்டு நாளாக நீங்கள் சமைச்சு போட்டீங்கல்ல, இப்போ நாங்கள் சமைச்சு போடலான்னு இப்போ வந்து நாங்கள் சமைச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி. ஆ
என்ன செய்யறோம்னா ஈரோடு ஸ்பெஷல் பள்ளிப்பாளையம் சிக்கன் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ
உங்கள் கறி கடையில் வெட்ட சொன்னோம்.
சரி சரி சரி.
கறி சின்ன சின்னதாக வெட்டுங்கன்னு போய் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேசி அவங்களுக்கு புரிய வச்சேன்.
அவங்க ஹிந்திக்காரவங்க, அவங்களுக்கு தெரியாது.
வெட்டினாங்க. ஆனாலும் அவங்க வந்து பெருசு பெருசாக வெட்டாங்க. பாருங்க, மூணு பேர் சேர்ந்து வெட்டிட்டு இருக்காங்க இப்போ கறியை.
ஆமா, இனி நம்ம எல்லாரும் தான் ரெண்டு நாளும் சமைச்சோம். இன்னைக்கு நீங்க மட்டும் சமைக்கிறீங்க, இனி உட்கார வச்சுட்டு.
அப்படின்னா
ஃபேமிலி கொஞ்சம் முங்கிட்டு கொஞ்சம் திரும்புங்க, ஹாய் சொல்லுங்க.
இந்த திருமுகத்தை ஒரு முகமா காட்டுங்க.
மணி, பள்ளி மேலத்து கொஞ்சம் பள்ளி மேலத்து கொஞ்சம் மல்லித்தூள் வேணுமா?
மல்லித்தூள் வேண்டாம்.
அது வேண்டியதில்லை, குழம்புக்கு மட்டும் போட்டால் போதும்.
ஆஹா, சிக்கன் கிரேவிக்கு தான் மல்லித்தூளும் சிக்கன் மசாலாவும்.
என்ன பண்ணிட்டோம்? சிக்கனை போட்டு
சிக்கன் வறுக்கிறதுக்கா ஒரு கிலோ இது பத்துமாங்க?
Erode chicken gravy.
Erode chicken gravy.
ஆமாம், சமைச்சிட்ருக்குறோம்.
ஆமா, அது உண்மைதான் அண்ணா, சூப்பரா
வாசனை தூக்குது.
அது அவங்க
சரிங்களா?
இருக்கு.
சொல்லணும், அது அவங்க சொல்லணும்.
அது உண்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு வாசம்.
சரிங்களா? டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, ரிசல்ட் என்னன்னு சொல்லுங்கள்.
சரி சரி.
ரெடியாகி உள்ள கொண்டு போய் வச்சிட்டோம். கலர் கலருங்க, அங்கே கலருங்க.
சுரேஷ் கௌரி ஸ்பெஷல் சமையல் இன்னைக்கு தூள் கிளப்புறோங்க.
ஆமாம், சிக்கன் பள்ளிப்பாளையம் நான் செஞ்சுட்டேன், வறுவல் இவர் செஞ்சுட்டார்.
ஆ ஆமா சரி.
எப்பவுமே வறுவல் இவர் தான். கொஞ்சம் டயர்டாக இருக்கிற அன்னைக்கெல்லாம் எங்க செஞ்சு தரீங்களான்னு கேட்டால் கறி எடுத்தாந்து அவரே வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி செஞ்சு கொடுத்துருவாரு.
ஆ செஞ்சிருவாரு.
அதே மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாரு.
இன்னைக்கு ஈரோடு சிக்கன், ஈரோடு
ஈரோடு சிக்கன்,
எல்லாமே இன்னைக்கு ஸ்பெஷல் ஈரோடு தான் போயிட்டு இருக்கு.
சிக்கன்
Nila Kutty chicken.
Gowri இருக்கிறது பத்து பன்னெண்டு வீடு பக்கத்து வீடு பூரா இன்னைக்கு வாசலுக்கு வர போறாங்க. மஞ்சு வீட்டுல என்னமோ பெரிய தடபுடலா விருந்து நடக்குது, வாசம் மூக்க தொலைக்குது அப்படின்ட்டு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
வாசம் செமையா இருக்கு, நல்லா இருக்கு, கம கம கமன்னு வாசம் அடிக்குது.
நல்லா இருக்கா? வாசம் வருதா?
என்ன மச்சான், எனக்கு ஊருக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் வருது.
நல்லா நல்லா வாசனை அடிக்கிறது. சுரேஷ் கௌரி சிக்கன் சூப்பராக இருக்கும். வாசனையே நல்லா வந்துருச்சு.
குட்டி சேனல் டீம் சிக்கன் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஹெல்ப் பண்ணதெல்லாம்
மூடி வச்சாச்சு,
சரி
ஒத்தாலாக வந்து வேர்வை சிந்திக்கிட்டு இப்படி பண்ணுவேன். இன்றைக்கெல்லாம் ஆளுங்கெல்லாம் ரெண்டு பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, ரொம்பவே ஹாப்பி.
அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், கிரேவி வந்து ரெடி ஆயிடும். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது.
கௌரி சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்கு குழம்பு.
சவுண்டு கேட்குதா? சரி சரி.
சவுண்டெல்லாம் கேட்குது சலசலன்னு, ஆவி தான் பறக்குது.
ஆவி இந்த வெயில் இந்த லைட் வெளிச்சத்துக்கு பறக்குது.
ஆமா.
அங்கே போயிட்டு
ஆ ஆ லைட் வெளிச்சத்தில் காமிக்கலாம். ரெடி ஆயிடுச்சா?
ஆ இன்னொரு பத்தே நிமிஷம்.
சரி.
இன்னும் கொஞ்சம் வீடியோ எடுக்காத போயிட்டு
ஆமா, அதுவும் நல்லா தான் இருக்கு ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு. என்ன கௌரி?
பாவமா இருக்கு நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டு.
ஆமா, என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் இங்க நின்னு பேசிட்டு இருக்கோமா, அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி கேமராக்கு முன்னாடி, நாங்க பின்னாடி ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு கேமரா, கீழே priyamaana thozhi, மேல nila Kutty channel, ரெண்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
மச்சான் உட்கார்ந்து எடுக்கிறாரு, அண்ணா நின்னுட்டு எடுக்கிறாரு.
பணி என் போனை குடுறா, அந்த காட்சியை நாம காட்டுவோம்.
சரி பரவாயில்ல, நல்லாதான் இருக்கு அதுவும்.
ஒரு நிமிஷம் போனை குடுறா. இருங்க மக்களே, அப்படியே நான் ஆ இங்க பாருங்க, ரெண்டு புருஷன்மார்களும் பயங்கரமா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க எங்களை.
ஏதோ சாதிக்க பிறந்திருக்காங்க நம்ம பொண்டாட்டிய, நம்மளால முடிஞ்சது வீடியோ எடுத்து கொடுப்போம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் நின்று எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க.
அதுதான் உண்மை மக்களே, நாங்க வையெல்லாம் மாட்டோம்.
அவங்களா தான் இன்ட்ரெஸ்ட் எடுத்துருக்காங்க. நாங்க ஒன்றும் திட்டி சண்டை போட்டு இப்ப சமாதானத்துக்காக ஒன்று வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
நீங்க நினைச்சுக்காதீங்க, இது அவங்களும் பொண்டாட்டிகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்படி தானே மஞ்சு?
ஆமா,
ஆமா தானே? தலையாட்டுங்க ரெண்டு பேரும்.
ம்,
அண்ணா ஆட்டுங்க, அண்ணா ஆட்டுங்க,
இதுல இருந்து என்ன தெரியும்?
சரி சரி.
நல்லா ஆட்டுங்க.
ம்.
அப்படி சொல்லி கொடுத்த மாதிரி ஆட்டணும்.
இவங்க ரெண்டு பேரும் படுத்துற பாடி இவ்வளவுதான் இல்லப்பா சாமி.
ஆமா, சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா.
நம்மளோட ரெசிபி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. உப்பு காரம் பாருங்க.
கௌரி சமையல் இன்னைக்கு நான் வந்து டேஸ்ட் பார்க்க போறேன்.
ஏன் என்னமோ மூஞ்சி என்னென்னமோ பண்ணுதே, ஒண்ணு தெரியல.
சூப்பரா இருக்கு. இல்ல டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா? டெய்லி நம்ம தான் போட்டு சமைச்சிட்டு கிடப்போம். அதுல என்ன இருக்கு, உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு அவ்வளவுதான் பார்ப்போம்.
ம்
ஆனா டேஸ்டா இருக்கா அப்படின்ட்டு நம்ம வாய்க்கு தெரியாது. ஏன்னா நம்ம டெய்லி சமைக்கிறோம் இல்லையா? ஆனா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால அந்த டேஸ்ட் வந்து தெரியுது. சூப்பரா இருக்குங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மேலாக மல்லி இலை போட்டு அவ்வளோதான், குழம்பு ரெடி.
விடு, அவன் சாப்பிட்டு பார்த்தானா அவனே கேட்பான்.
தங்கச்சிக்கா பள்ளி வைங்க.
குழம்பு கறி வைக்கிட்டாடா.
இதா
போட்டு கொடுத்துருக்கீங்க.
வா சுஸ்தி தட்டு விடு.
கொஞ்சமா வைங்க, சாப்பிட்டு கூட மறுபடியும் வச்சுக்கலாம்.
ஆமா, வேஸ்ட் பண்ணாதீங்க.
இல்லை சுஸ்தி கொஞ்சம் அடுத்து இது சிக்கன் பள்ளிப்பாளையம்.
அச்சு வாயில தண்ணி ஊறுது கௌரி.
ஆ ஆ அது அது பீஸ் வைங்க.
நான் இது மட்டும் தான் சாப்பிடுவேன்.
இல்லை pallipalayam
அக்கா உங்க
மிச்ச தட்டை எங்க எங்க தங்கம்? இதுக்குள்ள இருக்கா?
மணி போதும், ஷார்ட்ஸ் கொண்டாந்துரு போதும். நான் எங்கள் சாப்பாட்டை வீடியோ எடுத்துக்கிறேன்.
இந்த இந்த கூடைக்குள்ள இருக்கும் பாரு.
இவங்க ஷார்ட்ஸ் எடுக்கிறாங்க.
ஏங்க
சூப்பரா இருக்கு.
ம் சூப்பராக இருக்குன்னு அர்த்தமா?
ஆமா,
சரி எப்படியோ.
கொல்லம்
சூப்பரா இருக்கு.
கொல்லம் கொல்லா.
நாங்கெல்லாம் சிக்கன் எடுக்க காசு இல்லாம தேங்காயை முருங்காயை போட்டு கறி வறுத்து சாப்பிட நாங்களா.
எங்க பாஷையில கொன்னுட்டின்னு அர்த்தம்.
உண்மையாவே சூப்பரா இருக்கு கௌரி.
ஆ
ஆமா, டிஃப்ரெண்டா இருக்குல்ல.
காரம் அதிகமாக சாப்பிட்டா உடம்பு குறையும். நாளைக்கு இம்யூனிட்டி லெவல் அதிகமாகும்.
பேசாம இருங்க. அதெல்லாம் கேம்
இது திருட மாதிரி குடிக்குது.
யாரு சிப்பாய்?
நான் யாருன்னு எனக்கு தெரியாது.
சன்சிதா, இது திருடு, இது திருடு.
சுத்தே நீ யார் கண்டுபிடி.
சொல்லு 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 சொல்லு.
ஏ சொல்லு.
நீ ஏன் பாக்குற?
அமௌண்ட் எவ்வளவு போட்டுருந்துச்சு அதுல?
சிப்பாய் தாண்டி லூசு, அவ கரெக்டா தான் சொல்லிருக்கா. ஏய்.
சூப்பராக இருந்துச்சுங்க நம்ம ஊர் குழம்பு அது எல்லாமேவும். பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்துட்டு நான் சாப்பிட்டதே இல்லைங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அவங்களே கறி எடுத்து அவங்களே அதெல்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து வாங்கி சமைச்சு கொடுத்தது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கும் சமைச்சு கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்தி பார்த்தாங்க இல்லையா, அதை விட வேறு என்னங்க வேணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜாலியாக உட்காந்து ஒரே விளையாட்டு அரட்டை அந்த மாதிரி தாங்க. இது நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுநாள் காலையில் நாங்கள் வந்துட்டு டிஃபன் சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுட்டோங்க. அதுக்கடுத்து வந்துட்டு கொஞ்சம் சில வேலைகள்லாம் நடந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பறிச்சுட்டு வந்த பலாப்பழம் அது வந்து பழுக்கலைங்க, ஒரு முக்கால்வாசி ஆயிருக்கு, காவாசி ஆகணும். சரி அதை தெரியாமையே கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண, பசங்களுக்கு கொடுக்கணுமே அப்படின்ட்டு கொஞ்சத்தை எடுத்து சிப்ஸு போட்டாச்சு. நேந்திரன் காய் வாழை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தார் வெட்டிட்டு வந்தோமுங்க. கொஞ்சத்தை ஊருக்கு கொடுத்து விட்டுட்டோம். அந்த பசங்களுக்கும் கொடுத்து விட்டுட்டோம், கௌரிக்கும் கொடுத்து கொண்டு போயிட்டாங்க. நம்ம வந்துட்டு கொஞ்சத்தை வீட்லேயே சிப்ஸ் போட்டு எல்லாருமே எடுத்து சாப்பிட்டோமுங்க. செம்ம சந்தோஷமாக ஜாலியாக சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு நாலு நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியலங்க. அந்த அளவு சூப்பராக என்ஜாய் பண்ணேன்னு வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, பிங்கி குட்டி நம்ம கூட இருந்தால் டபுள் சந்தோஷமாக இருந்திருக்கும். அந்த ஒரு குறையை தவிர மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. அவங்க வந்துட்டு எதுவுமே எதிர்பார்க்கல. என் குணம் தான் உங்களுக்கும் தெரியுமே, நம்மளும் அப்படிதாங்க. ரெண்டு பேருமே ஏதோவும் பூர்வ ஜென்மத்து பந்தம் மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமா ஒற்றுமையா ஒரே ஃபேமிலியாக தாங்க முன்னாடி போயிட்டு இருந்தோம். என்னோட பையனே கேட்டான், அம்மா உண்மையாகவே அவங்க வீ நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு தானா, ஏன்டா அப்படி கேட்குறேங்க? இல்லைம்மா, நம்ம வீட்டில் நம்ம கூடயே இருக்கிற மாதிரி தாம்மா எனக்கு ஃபீல் ஆகுது, அவங்க கெஸ்ட்டுன்னே எனக்கு ஃபீல் ஆகலம்மா, அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
சூப்பரா இருக்கு.
அதுக்கப்புறம் என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் வந்துட்டு கஞ்சி, பாசிப்பயிர் கஞ்சி தாங்க வச்சுருந்தோம். ஒரு சம்மந்தி அரைச்சோம். அதையுமே சாப்பிட்டுட்டு, என்னென்னா ட்ராவல் பண்ணுறாங்க இல்லையா, அதனால தாங்க அதை வச்சு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பும் தருணம் வந்து விட்டது. பிரிய மனமில்லாமல் பிரிந்து சென்ற தருணம்.
ரொம்ப சந்தோஷம் உங்கள் வீட்டுக்கு வந்த வகையில் ரொம்ப நல்ல விதமாக கவனிச்சிங்க.
ஆ.
நாங்க ஜாலியா இருந்தோம்.
அப்படியா? எனக்கு அப்படியா?
சூப்பரா என்ஜாய் பண்ணோம்.
எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, மீண்டும் சந்திக்கலாம். ம். அப்படிதானே?
கண்டிப்பாக. நீங்களும்
சரி, சரி.
கிளம்புறோம் பொக்குன்னு தான் இருக்கு.
எங்கள் வீட்டுக்கு
ஆமா. அது ஒரு வழியா தான் இருக்கு.
உங்க வீடு, நீங்க, கிளைமேட், உங்களோட சாப்பாடு
ம்.
எல்லாமே மிஸ் பண்ணுவோம்.
விதவிதமா விதவிதமா ஒரு ஒரு மூணு வேளைக்கு மூணு சாப்பாடு சமைச்சு கொடுத்தீங்க.
ஆ.
எங்க வீட்டுல அப்படி சமைக்க மாட்டோம்.
சிம்பிளா தான் இருந்துச்சு.
ஏண்டா?
ம்.
சலிக்காமல் செஞ்சீங்க, அதுதான் கஷ்டமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சிம்பிளா தானே இருந்துச்சு. அதெல்லாம் பிரச்சனையே இல்ல. இங்க வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் நாலு மணிக்கு போயிடுச்சு சிக்கன் என்னது ஃபிஷ் வாங்கிட்டு வந்தது
ஆ.
ம்.
ஒவ்வொன்றும் பெரிய விஷயம்.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க அண்ணா.
நாமெல்லாம் பண்ணுவோமான்னு தெரியாது.
சரி, அடுத்து ஈரோடு வாங்க, ஈரோட்ல இருந்து வீடியோ போடுறோம்.
சரி. சரி. கண்டிப்பா, கண்டிப்பா.
அவ்வளவுதான். என்னங்க,
அவ்வளோதான்.
ஆ சரி,
அவ்வளவுதான், சிம்பிள்.
ஓகே.
ஆ சரி. ஆ ஓகே. ஓகே. பாய். ஆ வணக்கம்டா தம்பி.
வணக்கம்மா பிரியா, பையன் வணக்கம்
ஆமா.
சரி, அண்ணாவுக்கு விட்டுட்டு போக மனசில்ல, அவனுக்கும் மனசில்ல.
அவனை விட்டுட்டு போக மனசு இல்ல. அவன் நல்லா செட்.
ஆமா
இப்ப ரெண்டு நாளா தானே செட் ஆனான். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அமைதியா தான் இருந்தான்.
ஆமா,
இப்பதான் செட் ஆனான் நல்லா நம்ம கிட்ட.
சரி, Okay bye.
அது நேத்து நைட் எல்லாம்.
Okay, don't feel.
சரி,
Okay, bye.
Bye bye bye.
இதுக்கு மேலே வீடியோ எடுக்க எனக்கு தெம்பு இல்லைங்க. அந்த அளவுக்கு ஃபீலிங்காக ஆயிடுச்சு. இனியும் ஒரு வாரம் ஆகுது, அதுலேருந்து மீண்டு வரவே இல்லைங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே. அப்புறம் நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Okay, bye.